ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோ தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நான் சொரக்காய் கூட்டு தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு உண்டான சாமான்லாம் குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த பூண்டு வந்து நான் வாழைக்காய் வறுவலுக்கு இது தட்டி வச்சுருக்கேன். வாழைக்காய் வறுவலுக்கு சோம்பு, சீரகம், பெருங்காயத்தூள், கொஞ்சம் பூண்டு அதிகமாக சேர்த்து வறுவல் பண்ணிக்கோங்க. அடுத்தது கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இட்லி தாங்க இன்றைக்கி டிஃபன். தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து சாதமும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். பாத்திரம் விளக்கும் போது நம்ம பாத்திரம் விளக்கி சிங்குக்குள்ளே வைக்காமல் மேலே வைப்போம். ஆனால் சிங்குக்குள்ளே வச்சுட்டு கழுவினீங்கன்னா பாத்திரம் காயாமல் இருக்கும், சீக்கிரமாக கழுவிடலாம். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி கத்தி வீட்டில் இருந்ததுன்னா அது வந்து ஷார்ப்பாக இருக்காது. அதை எப்படி ஷார்ப் பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி ஃபாயில் பேப்பரை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நல்லா சுருட்டி எடுத்துகிட்டு இந்த கத்தியோட ரெண்டு சைடுமே நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா ஷார்ப்பாகிடும். இதுமாரி நம்ம வெஜிடபிள் கட் பண்ணுற கத்தி இல்லைன்னா அருவாமனை கூட இந்தமாரி நீங்கள் ஃபாயில் பேப்பரை வச்சு இந்த மாதிரி தீட்டினீங்கன்னா ஷார்ப்பாகிடும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதுமாரி டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் ஹேண்ட் வாஷ் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு காய வச்சுருங்க. நல்லா காஞ்ச பிறகு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு இந்தமாரி ஜுவல்ஸ் பாக்ஸு நிறைய வீட்டில் இருக்கும். அந்த பாக்ஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது எதுக்குதுன்னா ட்ராவல் டைம்லேயும் இல்லைன்னா நம்ம எங்கேயாவது வெளியில் போகும்போது இது நமக்கு தேவைப்படும். நமக்கு ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு இந்தமாரி நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோம்னா போகிற இடத்துல ஒரு ஒரு பேப்பரை எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுடலாம். எங்கே போனாலும் நம்ம லிக்யூடோ இல்லை சோப்போ தூக்கிட்டு போக வேண்டியதில்லை. இந்தமாரி டிஷ்யூ பேப்பர் எடுத்துகிட்டு போனோன்னா ஒரு ஒரு பேப்பராக அப்படியே ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஜுவல்ஸ் பாக்ஸை நம்ம வீட்டில் நிறைய வச்சுருப்போம். அந்த பாக்ஸெல்லாம் இந்த பேப்பரை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.